வணக்கம். Needhimandra seidhigal. நீலகிரி மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் சார்பில் இந்திய அரசியல் அமைப்பு தினத்தை முன்னிட்டு உங்கள் இல்லம் தேடி இந்திய அரசியலமைப்பு என்ற சட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சி உதகை அருகே உள்ள காந்தல் அண்ணா நகர் பகுதியில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாவட்ட உரிமையியல் நீதிபதி திரு எல். பிரகாஷ் அவர்கள் தலைமை வகித்து பேசியதாவது: இந்திய அரசியலமைப்பு நமது உரிமைகள், கடமைகள் மற்றும் நாட்டின் நிர்வாக கட்டமைப்பை வரையறுக்கிறது. உலகின் மிக நீளமான எழுத்து வடிவ அமைப்பு நமது அரசியலமைப்பு ஆகும். இந்திய அரசமைப்பு நிர்ணய சபையால் கடந்த 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்நாள் இந்திய அரசியலமைப்பு அல்லது சட்ட தினமாக ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு குடிமக்களும் அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகள், கடமைகள் மற்றும் சட்டத்தின் மூலம் நீதித்துறை சேவைகள் குறித்து அறிந்திருப்பது அவசியமாகும். எனவே விழிப்புணர்வு நிகழ்ச்சி மூலம் மக்களாகிய நீங்கள் தங்களின் உரிமைகளையும் கடமைகளையும் எளிதில் புரிந்து கொள்ள முடியும். மேலும் மனித உரிமைகள் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினால் உறுதி செய்யப்பட்ட அல்லது இந்திய நீதிமன்றங்களால் அமல்படுத்தக்கூடிய பன்னாட்டு உடன்படிக்கையில் உள்ளடங்கிய வாழ்வு, சுதந்திரம், சமத்துவம், தனிநபர் மாண்பு பற்றிய உரிமைகளை குறிக்கும். அரசியலமைப்பு என்பது ஆவணம் மட்டுமல்லாது அது நமது சட்ட ஜனநாயகத்தின் உரிமையாகும். மேலும் அரசியலமைப்பு நமக்கு சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம் மற்றும் நீதி ஆகியவற்றை உறுதிப்படுத்துகிறது. யாவருக்கும் நீதி வர சம வாய்ப்பு என்பதே சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் நோக்கமாகும். அதன் அடிப்படையில் நாம் அனைவரும் அரசியலமைப்பு குறித்து அறிந்து கொள்ள வேண்டும் என கூறினார். தொடர்ந்து அப்பகுதி மக்கள் தங்கள் பகுதிக்கு குறிப்பாக குடிநீர் குழாய் சேதமடைந்து குடிநீர் வீணாவதோடு குடிநீராக பயன்படுத்தப்படும் ஊற்று நீரில் கழிவுநீர் கலந்து வருவதை சரி செய்து தர வேண்டி 6 மாதங்களாக மனுக்கள் அளித்தும் இதுவரை நகராட்சி நிர்வாகம் எவ்விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறினார்கள். அதற்கு பதிலளித்து பேசிய மாவட்ட உரிமையியல் நீதிபதி அவர்கள், பொதுமக்களாகிய தாங்கள் உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை சம்பந்தப்பட்ட அரசு துறைகளுக்கு மனுக்களாக அளித்தும் அவ்வாறு அடிப்படை வசதிகள் செய்து தரப்படாமல் அலைக்கழிக்கப்பட்டால் தாங்கள் உடனடியாக மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவை அணுகி மனு அளித்தால் அது சம்பந்தமான துறைக்கு இது குறித்து சம்மன் அனுப்பி விளக்கம் கேட்டு பின்னர் தங்களின் கோரிக்கை தீர்வு காண சம்பந்தப்பட்ட துறைக்கு நடவடிக்கை எடுக்க பரிந்துரைக்கப்படும் என்று கூறினார். இதன் அடிப்படையில் அரசியலமைப்பு சட்டம் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நவம்பர் 28ஆம் தேதி துவங்கி வரும் ஜனவரி 26ஆம் தேதி வரை 2 மாதங்களுக்கு மாவட்டம் முழுவதும் உங்கள் இல்லம் தேடி இந்திய அரசியலமைப்பு என்ற விழிப்புணர்வு முகாம் நடத்தப்பட உள்ளது. இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் உலக எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு நீலகிரி மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு மற்றும் மாவட்ட எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு குழு இணைந்து 1/12/2025 அன்று பாய்ஸ் கிளப் கூட்ட அரங்கில் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் HIV பாதிப்புக்குள்ளான நபர்களுக்கான நலத்திட்டங்கள், மருத்துவ சேவைகள், சட்ட உரிமைகள் மற்றும் இலவச சட்ட உதவி பெறும் நடைமுறைகள் குறித்து மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் செயலாளரும் சார்பு நீதிபதியுமான திரு VS Balamurugan அவர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட கண்காணிப்பாளர், மாவட்ட சுகாதார துணை இயக்குனர், அரசு மருத்துவ கல்லூரி முதல்வர், அரசு பணியாளர்கள், சட்ட தன்னார்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் விழிப்புணர்வு தகவல் புத்தகம் வழங்கப்பட்டது. நாகப்பட்டினம் மாவட்டம் சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் சார்பில் சட்ட தினத்தை முன்னிட்டு மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் நாகப்பட்டினம் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் தலைவரும் முதன்மை மாவட்ட நீதிபதியுமான திரு ஏ. காந்தகுமார் அவர்கள் தொடங்கி வைத்து அன்றாட வாழ்க்கைக்கான சட்டங்கள் குறித்தும் பேசினார். மேலும் தொடர்ந்து நடைபெற்ற மருத்துவ முகாமில் தலைமை குற்றவியல் நீதிபதி திரு ஜி. கிருஷ்ணன் அவர்கள், சார்பு நீதிபதி திருமதி எஸ். இந்திரா காந்தி அவர்கள், மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் செயலாளரும் சார்பு நீதிபதியுமான திருமதி பி. சுப்புலட்சுமி அவர்கள், மாவட்ட உரிமையியல் நீதிபதி திரு ஆர். ராமச்சந்திரன் அவர்கள், நீதித்துறை நடுவர் எண் 1 திரு எஸ். தினேஷ்குமார் அவர்கள், நீதித்துறை நடுவர் எண் 2 திருமதி ஆர். ஐஸ்வர்யா அவர்கள், கூடுதல் மகளிர் நீதிமன்ற நீதித்துறை நடுவர் திருமதி ஆர். துர்கா அவர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள், சங்க தலைவர், வழக்கறிஞர் சங்க நிர்வாகிகள், அரசு தரப்பு வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், நீதிமன்ற ஊழியர்கள், சட்ட தன்னார்வலர்கள் மற்றும் மாணவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதில் சட்டம் சார்ந்து ஓவியப் போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்ற அரசு பள்ளி மாணவர்களுக்கு முதன்மை மாவட்ட நீதிபதி அவர்கள் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். இதேபோல் உலக எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு முகாம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கடந்த 3/12/2025 அன்று நடைபெற்றது. இம்முகாமில் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் செயலாளரும் சார்பு நீதிபதியுமான திருமதி பி. சுப்புலட்சுமி அவர்கள், மாவட்ட ஆட்சியர் அவர்கள், மாவட்ட வருவாய் அலுவலர், அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர், அரசு மருத்துவமனை இயக்குனர், துணை இயக்குனர், காசநோய் பிரிவு, துணை இயக்குனர் குடும்ப நலப் பிரிவு, மாவட்ட தொற்றுநோய் தடுப்பு அலுவலர், மாவட்ட சமூக நல அலுவலர், ARD மைய மருத்துவ அலுவலர், வழக்கறிஞர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வட்ட சட்டப்பணிகள் குழுவின் சார்பில் உலக எய்ட்ஸ் தின சட்ட விழிப்புணர்வு முகாம் தொண்டி அரசு மேம்படுத்தப்பட்ட அரசு சுகாதார நிலையத்தில் கடந்த 1/12/2025 அன்று நடைபெற்றது. இம்முகாமில் டாக்டர் மணிகண்டன் அவர்கள் முன்னிலை வகித்து எய்ட்ஸ் பற்றியும் HIV virus தொற்று குறித்தும் பொதுமக்களுக்கு விளக்கி கூறினார். இதில் வட்ட சட்டப்பணிகள் குழுவின் வழக்கறிஞர் திரு பி. வேலாயுதம் அவர்கள் HIV virus தொற்றுள்ளவர்களுக்கு சட்டங்கள் குறித்தும் சட்டப்பணிகள் குழுவின் செயல்பாடுகள் குறித்தும் விளக்கமளித்தார். இந்நிகழ்ச்சியில் மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவமனை பணியாளர்கள், சட்ட தன்னார்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் சார்பில் உலக எய்ட்ஸ் தினத்தை ஒட்டி சட்ட விழிப்புணர்வு முகாம் திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த 2/12/2025 அன்று நடைபெற்றது. இம்முகாமில் மருத்துவக் கல்லூரி தலைவர் திரு மனோன்மணி அவர்கள் தலைமை வகித்தார். துணை முதல்வர் திருமதி பத்மினி அவர்கள், மாவட்ட மருத்துவ அலுவலர் திருமதி ஜெயந்தி, ஆன்டி ரெட்ரோவைரஸ் தெரப்பி மைய மருத்துவ அலுவலர் திருமதி கௌதமி, மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு வழக்கறிஞர் திருமதி எம். சம்யுக்தா, திருமதி எம். பத்மா மற்றும் திரு எம். முகமது இம்ரான் பங்கேற்றனர். இம்முகாமில் எய்ட்ஸ் விழிப்புணர்வு உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டு கையெழுத்து இயக்கத்தை மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் செயலாளரும் சார்பு நீதிபதியுமான திரு VL Santhosh அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வின் போது எய்ட்ஸ் நோயால் ஏற்படும் மனித உயிரிழப்பு குறித்தும், 39 ஆண்டுகளாக எய்ட்ஸ் நோய்க்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள், எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான உரிமைகள், எய்ட்ஸ் நோயை ஒழிப்பதன் அவசியம் குறித்தும், 2030ஆம் ஆண்டிற்குள் எய்ட்ஸ் இல்லா இந்தியாவை உருவாக்க செய்ய வேண்டிய கடமைகள் குறித்தும், ஆரோக்கியமான சமுதாயத்தில் ஒவ்வொரு இந்திய குடிமக்களின் கடமை குறித்தவைகள் குறித்தும் விளக்கமளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தர்மபுரி மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் சார்பில் இந்தூர் பகுதியில் இந்திய அரசியல் தினத்தை முன்னிட்டு அடிப்படை உரிமைகள் மற்றும் கடமைகள் குறித்த சட்ட விழிப்புணர்வு முகாம் கடந்த 26/11/2025 அன்று நடைபெற்றது. இம்முகாமில் தர்மபுரி மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் செயலாளரும் சார்பு நீதிபதியுமான திருமதி TK Damayanti அவர்கள் தலைமையேற்று பேசுகையில், குடிமக்களின் அடிப்படை உரிமைகள் மற்றும் அடிப்படை கடமைகள் குறித்தும் குடிமக்கள் தங்களின் சட்ட உரிமைகளை அறிந்து பயன்படுத்துவதன் மூலம் சமுதாயத்தில் நீதியும் சமத்துவமும் வலுவாக நிலைநிறுத்த முடியும் என்று எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர்கள், அரசு அலுவலர்கள், சட்ட தன்னார்வலர்கள், மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு மற்றும் மாவட்ட எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அலகு இணைந்து உலக எய்ட்ஸ் தின விழிப்புணர்வு பேரணி கடந்த 8/12/2025 அன்று சிவகங்கை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கா. பொற்கொடி அவர்கள் கொடியசைத்து துவங்கி வைத்தார். இப்பேரணியில் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் செயலாளரும் சார்பு நீதிபதியுமான திருமதி வி. ராதிகா அவர்கள் முன்னிலை வகித்தும் இப்பேரணி அரண்மனை வாயிலில் துவங்கி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் லயன்ஸ் சங்கம், ரெட் கிராஸ் தொண்டு நிறுவனங்கள், கல்லூரி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் சார்பில் கடந்த 4/12/2025 அன்று அரசு மருத்துவமனை ARD மையத்தில் சட்ட விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் HIV virus பாதிக்கப்பட்டவர்களுக்கு சட்ட பாதுகாப்பு மற்றும் அரசு நலத்திட்டங்கள், குடும்ப மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் அவர்கள், மருத்துவ அலுவலர், ARD மையத்தின் ஆலோசகர், மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் வழக்கறிஞர்கள் மற்றும் மாணவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இன்றைய சட்டத்தகவல் என்ற நிகழ்ச்சியின் மூலம் அரசு கொள்கையினை நெறிப்படுத்தும் கோட்பாடுகள் தொடர்பான நடைமுறைகள் பற்றி பார்க்க உள்ளோம். இன்று நாம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முக்கிய அங்கமான பகுதி 4இல் அமைந்துள்ள அரசு கொள்கையினை நெறிப்படுத்தும் கோட்பாடுகள் Directive Principles of State Policies பற்றி காண இருக்கின்றோம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஷரத் 36 முதல் ஷரத் 51 வரை அரசு கொள்கையினை நெறிப்படுத்தும் கோட்பாடுகள் பற்றி விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. அரசுகள் சட்டங்களை இயற்றும் பொழுதும் திட்டங்களை வகுக்கும் போதும் அவற்றை நடைமுறைப்படுத்தும் போதும் பின்பற்ற வேண்டிய வழிகாட்டுதல்கள் பற்றி இந்த பகுதியில் விளக்கப்பட்டுள்ளது. மக்கள் நலனை பாதுகாப்பதே இந்த கோட்பாடுகளின் அடிப்படை நோக்கமாகும். இந்த நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் அரசுகளுக்கு அறிவுரை வழங்கக்கூடிய வகையில் அமைந்துள்ள கருத்துரைகள் மட்டுமே ஆகும். இவைகளை இதர சட்டங்கள் போன்று நீதிமன்றங்கள் மூலம் நிறைவேற்ற இயலாது. மாறாக மக்கள் மன்றத்தில் ஆட்சியாளர்களும் அரசுகளும் இக்கோட்பாடுகளின் செயலாக்கம் குறித்து விளக்குவது அவர்களின் தார்மீக கடமையாகும். இந்த நெறிமுறை கோட்பாடுகள் சமத்துவ நெறிமுறைகள், சமூக மேம்பாட்டு நெறிமுறைகள், காந்திய நெறிமுறைகள் மற்றும் சர்வதேச நெறிமுறைகள் ஆகியவைகளை அடிப்படையாக கொண்டு விளக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி 4இல் இடம்பெற்றுள்ள அரசு கொள்கையினை நெறிப்படுத்தும் கோட்பாடுகள் பற்றி விளக்கமாக காண்போம். ஷரத் 38, State to secure a social order for the promotion of welfare of the people. அரசு மக்களின் நல்வாழ்க்கை மேம்படுத்தும் வகையிலும் சமூக ஒழுங்கை பாதுகாக்கும் வகையிலும் மக்களிடையே பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை குறைக்கும் வகையிலும் மக்கள் நல அரசு வெல்ஃபேர் ஸ்டேட்டாக செயல்பட வேண்டும். ஷரத் 39, Certain principles of policy to be followed by the state. ஆண் பெண் என்ற வேறுபாடின்றி சமநிகராக வாழவும் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்குகின்ற வகையில் சட்டங்களை நிறைவேற்ற வேண்டும். செல்வ வளமும் உற்பத்தி சாதனங்களும் பொதுநலனுக்கு ஊறு விளைவிக்கும் வகையில் ஒரு சிலரிடம் குவிந்துவிட்டால் தடுக்கின்ற வகையில் சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும். குழந்தைகள் வளமான சூழ்நிலையில் கண்ணியத்துடன் வாழ்வதற்கும் சம வாய்ப்பு பெறுகின்ற வகையிலும் சட்டங்கள் இயற்ற வேண்டும்.
ஷரத் 39A, equal justice and free legal aid. குடிமக்களுக்கு எவ்வித ஏற்றத்தாழ்வுமின்றி மறுக்கப்படாத சமநீதி மற்றும் இலவச சட்ட உதவிகளை ஏற்படுத்தி தருகின்ற வகையில் சட்டங்களும் திட்டங்களும் இயற்றப்பட வேண்டும். ஷரத் 40, ஆர்கனைசேஷன் ஆஃப் வில்லேஜ் பஞ்சாயத். ஊராட்சி மன்றங்களை அமைப்பதற்கும் அவைகளை தன்னாட்சி மிக்கவும் அமைப்புடன் உரிய அதிகாரம் பெற்று மக்கள் நலனுக்காக இயங்குகின்ற வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். ஷரத் 41, right to work, to education and to public assistance in certain cases. வேலையின்மை, முதுமை, உடல்நல குறைபாடு, உடல் ஊனம் ஆகியவைகளால் பாதிக்கப்பட்ட குடிமக்களின் நலனை பேணுகின்ற வகையிலும் அவர்களின் சமூக பொருளாதார வாழ்வினை மேம்படுத்துகின்ற வகையிலும் சிறப்பு திட்டங்களை அரசு வடிவமைக்க வேண்டும். ஷரத் 42, provision for just and human conditions of work and maternity relief. பணியிடங்களில் எவ்வித இடர்பாடுகளுமின்றி இணக்கமான பணிச்சூழலை உருவாக்குதல், மகளிருக்கு பிரசவ கால சலுகைகள் வழங்குதல் தொடர்பாக உரிய சட்டங்களை இயற்ற வேண்டும். ஷரத் 43, living wage etcetera for workers. வேளாண்மை, விசைத்தொழில் மற்றும் இதர பணியமைப்புகளில் வேலைக்கேற்ற உரிய சம்பளம், சீரான வாழ்க்கை தரம், பாதிப்புகளற்ற பணி சூழல், முறையான ஓய்வு நேரம் ஆகியவைகளை உறுதிப்படுத்தும் வகையில் உரிய சட்டங்களையும் நெறிப்படுத்தும் அமைப்புகளையும் அரசு உருவாக்க வேண்டும். ஷரத் 43A, participation of workers in management of industries. தொழிற்சாலைகளில் பணிபுரியும் தொழிலாளர்கள் அதன் நிர்வாக பணியமைப்பில் பங்கேற்பதை உறுதி செய்யும் வகையில் நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும். ஷரத் 43B, promotion of cooperative societies. தன்னாட்சியுடன் உள்ளார்ந்த வகையில் செயல்படும் தன்மை கொண்ட கூட்டுறவு அமைப்புகளை உருவாக்கிடவும் அவைகளை ஊக்கப்படுத்திடவும் அரசு திட்டங்களை வகுக்க வேண்டும். ஷரத் 44, uniform civil code for the citizens. குடிமக்கள் அனைவரும் இந்தியாவின் ஆட்சி நிலவரைக்குள் ஒரே சீரான உரிமையியல் தொகுப்பு சட்டத்தினை பயன்படுத்திடும் வகையில் அரசு உரிய சட்டங்களை இயற்ற வேண்டும். ஷரத் 45, provision for early childhood care and education to children below the age of 6 years. 6 வயதிற்குட்பட்ட சிறார்கள் அனைவருக்கும் போதிய குழந்தை பருவ கவனிப்பு மற்றும் அடிப்படை கல்வியும் கட்டாயம் அளித்திட அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்.
ஷரத் 46, Promotion of educational and economic interest of the scheduled caste, scheduled tribe and other weaker sections. குடிமக்களில் நலிந்த பிரிவினர், குறிப்பாக பட்டியல் சாதியினர், பழங்குடியினர் ஆகியோர்களின் கல்வி, பொருளாதார மேம்பாடு போன்றவைகளை உறுதிப்படுத்தவும் மேம்படுத்தவும் சுரண்டலிலிருந்து அவர்களை பாதுகாத்து சமூக நீதியை நிலைநாட்டிட அரசு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். ஷரத் 47, Duty of the state to raise the level of nutrition and the standard of living and to improve public health. மக்களின் வாழ்க்கை தரநிலை மற்றும் ஊட்டச்சத்து சமநிலை ஆகியவைகளை மேம்படுத்த வேண்டியது அரசின் தலையாய கடமையாகும். இதனை உறுதிப்படுத்திட உரிய திட்டங்களை அரசு செயல்படுத்த வேண்டும். உடல் நலத்திற்கு கேடான போதைப் பொருட்கள், போதை மருந்துகள் மற்றும் மதுவினை ஒழிக்க உரிய அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். ஷரத் 48, Organisation of agriculture and animal husbandry. தற்கால அறிவியல் வளர்ச்சி தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வேளாண்மை மற்றும் கால்நடை வளர்ப்பு ஆகியவற்றில் மாற்றங்களை மேற்கொள்ள உரிய திட்டங்களை அரசு உருவாக்க வேண்டும். கால்நடைகள் மற்றும் கறவை மாடுகளை மிருகவதை செய்வதை தடுக்கின்ற வகையில் சட்டங்களும் திட்டங்களும் நிறைவேற்றப்பட வேண்டும். ஷரத் 48A, Protection and improvement of environment and safeguarding of forest and wildlife. அரசு சுற்றுச்சூழலையும் காடுகள் மற்றும் வன வளங்களை பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் உரிய சட்ட நடைமுறைகளை உருவாக்க வேண்டும். ஷரத் 49, Protection of monuments and place and object of national importance. தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள், புராதன பொருட்கள் மற்றும் நினைவு சின்னங்களை பாதுகாத்திடவும், அவைகளை எவரும் கவர்ந்து செல்லாமல் தடுத்திடவும், அவைகள் அழிந்து போகாமல் பாதுகாத்திடவும் உரிய சட்டங்களை அரசு இயற்ற வேண்டும். ஷரத் 50, Separation of judiciary from executive. நீதித்துறையும் நீதி பரிபாலன அமைப்பும் தன்னாட்சி மிக்க அமைப்பாக செயல்படவும், ஆட்சி அதிகாரத்திலிருந்து விடுபட்டு நீதித்துறையை நடுநிலைமையுடன் தனித்து செயல்பட ஏதுவாக உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். ஷரத் 51, Promotion of international peace and security. சர்வதேச நாடுகளிடையே அமைதியும் நட்புணர்வும் நிலவிடவும், நாடுகளிடையே நேர்மையும் நன்மதிப்பு கொண்ட உறவுகளை பராமரிக்கவும், பன்னாட்டு சட்டங்களையும் உடன்படிக்கைகளை மதித்து நடந்திடவும், நாடுகளிடையே எழும் பூசல்களுக்கு உரிய முறையில் தீர்வு காணவும் அரசு முயல வேண்டும். அரசியலமைப்பு வழங்கியுள்ள வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகளின் அடிப்படையில் பல்வேறு சட்டங்களும் அரசு திட்டங்களும் நிறைவேற்றி நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அவைகளில் சிலவற்றை பற்றி காண்போம். திட்ட கமிஷன், பேறுகால உதவி சட்டம், சமமான ஊதிய சட்டம், ஆயுள் காப்பீட்டு நிறுவனங்களை தேசியமயமாக்கியது, 14 வங்கிகளை தேசியமயமாக்கியது, பொது காப்பீட்டு நிறுவனங்களை தேசியமயமாக்கியது, மன்னர் மானியங்களை ஒழித்தது, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உத்தரவாத சட்டம், கல்வி உரிமை சட்டம், கொத்தடிமை தொழிலாளர் ஒழிப்புச் சட்டம், குழந்தை தொழிலாளர் ஒழிப்புச் சட்டம், வன உயிரினங்கள் பாதுகாப்பு சட்டம், காற்று மற்றும் நீர் மாசுபடுதல் தடுப்புச் சட்டம், தொன்மை நினைவு சின்னங்கள், தொல்லியல் தலங்கள் மற்றும் வரலாற்று சிறப்பிடங்கள் பாதுகாப்பு சட்டம், அரசு கொள்கையினை நெறிப்படுத்தும் கோட்பாடுகள் தொடர்பான சில நீதிமன்ற தீர்ப்புகள். Sembakam Durairajan versus State of Madras, Golaknath versus State of Punjab, Kesavananda Bharati versus State of Kerala, Minerva Mills versus Union of India, Mohini Jain versus State of Karnataka, Mohammed Hanif Qureshi versus State of Bihar. இந்த வழக்குகளில் வழிகாட்டு நெறிமுறைகள் தொடர்பாக விரிவாக விவாதிக்கப்பட்டு அவைகளின் உன்னத நோக்கம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள் நேர்மறை தன்மை கொண்டவை. நாட்டில் சமூக நீதி, சமத்துவம் மற்றும் ஏற்றத்தாழ்வற்ற பொருளாதாரம் ஆகியவைகளை உறுதிப்படுத்தி உண்மையான மக்களாட்சியை கட்டமைத்திட வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள் உருவாக்கப்பட்டவையாகும். அரசியலமைப்பு சட்ட மேதை அம்பேத்கர் அவர்கள் இந்த வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகளை பற்றி குறிப்பிடுகையில், If any government ignores the same, they will certainly have to answer for them before the electorate at the time of election என இதன் சிறப்பினை பற்றி விளக்கியுள்ளார். எனவே மக்களாகிய நாம் வழிகாட்டு நடைமுறை கோட்பாடுகளை பற்றி முழுமையாக அறிந்து அரசுகள் அவைகளை முறையாக நடைபடுத்துகின்றனவா என நமது வாக்குரிமை மூலம் கண்காணித்து நடைமுறைப்படுத்த வேண்டியது குடிமக்களாகிய நமது கடமையாகும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வழங்கியுள்ள அடிப்படை உரிமைகளையும் பொறுப்புகளையும் பற்றி அறிந்து கொண்டு வளமுடனும் நலமுடனும் வாழ்வோம். நேயர்களே, சட்ட உதவி சம்பந்தமான உதவிகள் பெற அணுக வேண்டிய முகவரி: உறுப்பினர் செயலாளர், தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழு, வடக்கு கோட்டை சாலை, மெட்ராஸ் உயர்நீதிமன்ற வளாகம், சென்னை 600104 மற்றும் அந்தந்த மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் இயங்கும் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு. இந்த நிகழ்ச்சியினை யூடியூபில் பார்க்க DD Tamil Needhimandra Seidhigal என்ற பக்கத்தில் பார்க்கலாம். மேலும் சட்ட உதவிக்கு தேசிய சட்டப்பணிகள் ஆணைக்குழு உதவி எண் 15100 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். இத்துடன் சட்ட தகவல்கள் நிகழ்ச்சி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.